வணக்கம் அன்பர்களே. சென்ற தடவை இந்த சிந்தாமணி மந்திரத்தை பற்றி பேசியிருந்தேன். இந்த சிந்தாமணி மந்திரத்தில் ஒரு யோகா ரகசியம் இருக்கிறது. யோகம் அப்படின்னா என்ன கேட்டிங்கன்னா, இணைதல்னு பேர். சிவயோகம் என்றால் சிவத்துடன் இணைவது, பரமானந்த யோகம் என்றால் பரமானந்துடன் இணைவது. இப்படி இணைதலுக்கு பேர் யோகம்னு பேர். இதை ஒரு சக்தி வாய்ந்த அஜாபா தியானமாக எப்படி மாற்றுறது அப்படின்னு மகான்கள் சொல்லியிருக்காங்க. அஜாபா தியானம் என்றால் ஜபம் என்றால் ஜபித்தல். நம்முடைய சொன்ன மந்திரம் இப்படி தாங்க ஜபிக்கணும்னு, அப்படி ஜபித்தல். அஜாபா தியானம் என்பது சபிக்காமல் ஜபித்தல். வாய் விட்டு சொல்லக்கூடாது, மனசுலேயே சொல்லணும். இது பல மடங்கு சக்தி அதிகம். ஒரு மந்திரத்தை வெளியில் சொல்லும் பொழுது எல்லாத்துக்கும் கேட்கும்படி சொன்னால் கால் பங்கு பலன். நமக்கு மட்டும் கேட்குது அப்படின்னா அரை பங்கு பலன். நமக்கு கூட கேட்கல, வாய் மட்டும் அசையுதுன்னா முக்கா பலன். அந்த வாய் கூட அசையாமல் மனசுலேயே சொல்லும் பொழுது நம்மளுடைய உடல், உயிர், மனம், அறிவு எல்லாம் ஆன்மாவில் ஒன்றி அந்த ஆன்மா இந்த பிரபஞ்சத்தில் ஒடுங்கும். அப்போ நமது உடல் பிரபஞ்சத்துடனும், நமது மனம் பிரபஞ்ச மனத்துடனும், நமது மனம் இறை அறிவு என்று சொல்லக்கூடிய அந்த பெரு ஞானத்துடனும், நம்முடைய அறிவு பேராற்றலான இறை ஆற்றலுடனும் இணைந்து நமது ஆத்மா பரமாத்மா இணைந்து நாமே இறைவனாகவும் இறைவனே நாமாகவும் இருக்கும் நிலை. இதுக்கு பேர் தான் சச்சிதானந்த நிலைன்னு சொல்லுவாங்க. சச்சிதானந்த நிலை மூணு சேர்த்தா சச்சிதானந்த நிலை, சிவ ஐக்கிய நிலை, பரமானந்த நிலை அப்போல்லாம் சொல்லுவாங்க. அந்த நிலைக்கு பேர் தான் சிவானந்த நிலை. இந்த நிலையில் உட்காந்து அந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது அந்த சக்தி வாய்ந்த மந்திரமாக மாறி பல மடங்கு நன்மைகளை தரக்கூடியதாக இருக்கும். இது எப்படிங்க செபிக்கிறது அப்படின்னா, நம்ம செபிக்கலாம் கூடாது. முதல்ல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாடி சுத்தி பிராணாயாமம் கற்றுக்கணும். எதிர்காலத்தில் நான் அதுக்குண்டான ஏற்பாடெல்லாம் பண்ணுறேன். எப்படி நாடி சுத்தி பிராணாயாமம் பண்ணணும், எப்படி சக்தி பிராணாயாமம் செய்யணும், எப்படி வந்து கும்பக பிராணாயாமம் செய்யணும், அதை செய்யறனால என்ன பலன் அப்படிங்கிற வீடியோலாம் வெளியே வருங்காலத்தில் வெளியிலான ஐடியா வச்சுருக்கேன். அப்படிலாம் நீங்களும் மற்ற ஆன்மீக அன்பர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. இதெல்லாம் செஞ்சு மனசெல்லாம் ஒருநிலைப்படுத்திக்கிட்டு சுவாசத்தையே கவனிக்கணும்.
சுவாசம் உள்ளே போகிறதையும் வெளியே வரதையும் கவனிக்கணும். நாம இருக்கக்கூடாது, நாம வெளியிடக்கூடாது. நீ சாட்சியாக இருக்கணும், அவ்வளோதான். உள்ள சுவாசம் போகுதா போயிட்டு இருக்கட்டும், வருதா வருது, அவ்வளோதான், பார்த்துட்டே இருக்கணும். இப்போ நாம் செவிக்கக்கூடிய மந்திரம் என்னன்னு கேட்டினா ஓம் ஹ்ரீம். இதை சுவாசம் உள்ளே போகும்போது ஓம், வெளியிடும்போது ஹ்ரீம், திரும்பி உள்ளே போகும்போது ஓம், வெளியிடும்போது ஹ்ரீம். இப்படி சொல்லும் பொழுது மூச்சு காற்றுடன் மந்திர சக்தி இணைந்து நம்ம ஆன்மாவில் பதியும். நம்ம ஆன்மாவில் பதிய எந்த ஒரு காரியமும் தானாக நடக்க ஆரம்பிக்கும். அதாவது இப்போ நம்ம கார் ஓட்டிகிட்டே இருப்போம், கை கார் ஓட்டும், கால் பிரேக்கை மிதிக்கும், ஆக்சிலேட்டரை மிதிக்கும். ஆனால் மனம் எதுவோ சிந்திச்சுட்டு இருக்கும். அது எப்படின்னா அந்த ஆள் மனசு ஒன்று தனியாக இயங்கிட்டு இருக்கும், புற மனசு இங்கே இயங்கிட்டு இருக்கும். இப்போ இந்த மந்திரத்தை உள்ளே போடுறனால இந்த மனசு ஆள் மனசில் இந்த மந்திரம் இயங்க ஆரம்பிக்கும். நாம் தூங்கும்போது கூட உள் மனசு இந்த மந்திரத்தை செவிச்சுக்கிட்டே இருக்கும். அதன் மூலியமாக இந்த மந்திரம் உருவேறி உருவேறி உடம்பு திருவேறும், இறைமயமாகும். அந்த ஆதிசக்தியின் அருள் பரிபூர்ணமாக நம் உடம்புல இறங்குவதனால் நாமே அந்த சக்தியாகவும் சக்தியே நாமாகவும் மாறி நாம் அதை நாம் பேதமற்று ஒருமைப்பாடு உண்டாகும். இதை தான் சித்தர் திருமூலர் ஐயா சொல்லுவாங்க, சீவன் வேறு சிவன் வேறு என்பார் அறிவிலார், சீவனார் சிவனாரை அறிகலார், சீவனார் சிவனாரை அறிந்த பின் சீவனும் சிவனும் ஒன்றாய் விட்டிருப்பாரே அப்படின்னு. இந்த உயிர் நினைக்குதான் நம்ம வேற கடவுள் வேறன்னு. ஆனால் இந்த உயிருக்கு தெரியல. என்ன தெரியல? நாம அந்த சிவத்திலிருந்து தான் வந்தோம்னு. ஒரு மரத்தில் ஒரு மாம்பழம் தொங்குது, அது கீழே விழுது. இப்போ விழுந்தோனையும் அந்த கொட்டையிலேருந்து அதே மாதிரி மாமரம் முளைக்க முடியுமா முடியாதா? கண்டிப்பாக முடியும். ஏன்னா அந்த மரத்தோட சக்தி பூரா அந்த பீஜத்தில் இருக்கும், அந்த மாங்கொட்டையில் இருக்கும். அதே போல் இறைவன்கிட்டருந்து வந்த நாம இறைவனின் தன்மை பொருந்தியவர்கள் நம்மளும் நம்மளும் சாதாள் கிடையாது. ஆனால் அதை அறியாமல் மறைச்சி வச்சிருக்கு. அந்த அறியாமை இந்த மந்திரம் மூலியமாக நீக்கிக் கொள்ளும் பொழுது நாமும் அந்த இறைநாடு அடைவோம். அந்த இறைவனுக்கு உண்டான வலிமையெல்லாம் நமக்கும் வரும். நமக்கும் அந்த சக்தி உண்டு. அப்பனுக்கு ஒரு திறமை இருக்குன்னா மகனுக்கு அது இருக்க தானே செய்யும். ஆனால் இறைவன் வந்து மலமற்றவர், நம் குற்றம் உள்ளவர்கள், மலமானவர்கள், மாய கர்மம் அகங்காரங்கிற முவினையில் சூழ்ந்தவர்கள். இந்த மந்திரத்தை சிவம் செய்ய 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 அந்த குற்றங்கள்லாம் படிப்படியாக குறைஞ்சு நாமும் அந்த இறைநிலை அடையலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மந்திரங்களை செவிக்கும் போது பலவிதமான அற்புதங்கள் அதிசயங்கள்லாம் வாழ்க்கையில் நிகழும். அது நீங்களே பார்க்கலாம். அது மாதிரி நிகழும்போது யார்ட்டையும் அதை சொல்லாமல் ரகசியம் பாதுகாக்க வேண்டியது மிக மிக அவசியம். அப்படி தான் அடுத்த நிலைக்கு அதை கூட்டிகிட்டு போகும். இந்த மந்திரத்தை இந்த மாதிரி அஜாப முறையில் பயன்படுத்தினீங்கன்னா மிக மிக நன்மை உண்டாகும். அடுத்து அன்பர்களே, ஒரு தெய்வீக சக்தி வாய்ந்த ஒரு தூபப்பொடியை பற்றி சொல்ல போகிறோம்.
நமது வீடு, தொழில் ஸ்தாபனங்கள் இந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்த்திங்கன்னா பல பேர் வந்துட்டு போவாங்க, பார்ப்பாங்க. அது எல்லாருடைய எண்ணங்களும் ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது. மனுஷனோட எண்ணங்களுக்கு சக்தி உண்டு, கண் திருஷ்டி உண்டு. அந்த எண்ணங்களை வெளிப்படுத்தக்கூடிய கருவி தான் கண்ணு. அந்த எண்ண தீய எண்ணங்களாலும் தீய செயல்களாலும் தீய பார்வைகளாலும் அந்த இடம் ஒரு எதிர்மறை சக்தி வாய்ந்தா போயிடும். அது மாதிரி ஆகும்போது என்ன ஆகும்னா, வீட்டில் அடிக்கடி நோய்வாய்ப்படுதல், மனசஞ்சலம், தூக்கமின்மை, வீட்டுக்கு போனாவே ஒரு நிம்மதி இல்லைங்க அப்படின்னு சொல்கிற நிலமை இதெல்லாம் உருவாகும். தொழில் ஸ்தாபனத்தில் உற்சாகமின்மை, தொழில் முடக்கம், வருமான குறைவு, ஒரு கடன் வாங்கி இன்னொரு கடன் அடைக்க வேண்டிய சூழ்நிலை, இந்த மாதிரிலாம் முடங்கி போட்டுரும். காரணம், அந்த தீய நபர்களுடைய தீய எண்ணங்கள் பதிவு அங்கே அமர்ந்து அங்கே வந்து இருக்கிறதான் காரணம். இந்த தீய எண்ணங்களெல்லாம் விரட்டி அந்த இடத்த நல்ல ஒரு உயர்ந்த சக்தி வாய்ந்த இடமாக, நேர்மறை சக்தி நிறைந்த இடமாக, தெய்வீக கடாட்சம் தெய்வீக சக்தி பொருந்திய இடமாக மாற்றுவது எப்படி அப்படின்றதுக்கு ரெண்டு விதமான தூபப்படி சொல்ல போகிறோம். ஒன்று வந்து கெட்டதை பூரா விளக்கம், இன்னொன்று நல்லதை பூரா பெருக்கும். இந்த தீயதை விளக்கக்கூடிய தூபத்தை என்னைக்கு பிரயோகிக்கணும், எப்படி பிரயோகிக்கணும், அந்த நேரத்தில் என்ன மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிறதையும், இந்த நல்ல சக்தியை உபயோகப்படுத்தக்கூடிய நாள் எது, அப்போ எப்படி அதை பிரயோகிக்கணும், என்ன மந்திரம் சொல்லுங்கிறதையும் அடுத்த பதிவில் பதிவிடுறேன். நம்ம அன்பர்கள் அனைவரும் கேட்டு பயனடைவதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றா உறவினர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்து அவங்களும் பயனடையும்படி செய்யுங்கள். எனக்கும் நீங்கள் இந்த மாதிரி பகிர்ந்தீங்கனாக்க கொஞ்சம் உறுதுணையாக இருக்கும். மேலும் மேலும் வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு உற்சாகம் இருக்கும். பல ஆன்மீக தகவல்கள் பகு பகிர்ந்துக்கிறதுக்கு எனக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.